Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா மே 1 உழைப்பாளர்கள் தினம். எல்லாருக்கும் உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
அது இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே இது, மானிட்டைஸ் ஆன டே யூடியூப்
ஆமாம், அதாவது எப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சாமி, 2 வருஷத்துக்கு முன்னாடி மானிட்டைஸ் ஆன டே.
2 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அது வந்து ஸ்பெஷல்.
ஸோ எங்களுக்குமே உழைப்பாளர் தினம் தான்.
ஆமாம், இதுவும் ஒரு வேலை, இதுவும் ஒரு உழைப்பு தான், ரொம்ப பெரிய உழைப்பு இது.
ஸோ இதுவுமே ஆமாம், இது பயங்கரமான உழைப்பு. வேர்வை சிந்தனை மட்டும்தான் உழைப்பு இல்லை, எல்லாமே உழைப்பு தான். ஸோ
இது வந்து மைண்டுக்கும் கைக்கும்
மைண்டு கை நிறைய இருக்குதுல்ல, ஸோ எல்லாத்துக்குமே வேலை தான்.
ப்ரெஷர், இந்த மாதிரி ஒரு ஒர்க்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்போ கூட நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம்.
அதுவும் இல்லாமல் இன்னைக்கு
நேற்று நைட்டு 3 மணிக்கு தூங்கினோம், 6:30க்கு எந்திரிச்சோம், 6:30 மணிக்கு எந்திரிச்சோம்.
காலைல 6:30 மணிக்கு எழுந்திரிச்சோம்.
ஒரு ஒர்க் இருந்துச்சு, போயிட்டு வந்தோம். இப்போ மணி கரெக்டாக 10. இப்போ ஒரு ஷோரூமுக்கு போகணும். ஸோ ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஸோ இன்றைக்கி ஒரு உழைப்பு இருக்குது.
இன்றைக்கி அது வந்த உடனே அதுக்கு வாய்ஸ் பேசி, டப்பிங் பேசி, எடிட் பண்ணி இன்னைக்குள்ளே போஸ்ட் பண்ணோம் அந்த வீடியோவை.
ஸோ இன்றைக்கி உழைப்பாளர் தினம் அன்றைக்கி எல்லோரும் வீட்டில் ஹாப்பியாக இருப்பீங்களே, ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, ஓடணும்.
நாங்கள் ஓடிட்டு இருக்கோம்.
ஸோ என்னென்ன பண்ணுறோங்கிறத இந்த vlogல பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மெயினாக இந்த உழைப்பாளர் தினம் அன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். Happy birthday AK. இதை வருஷ வருஷம் ஸ்டேட்டஸாக போட்டுருவேன். ஆனால் இந்த வருஷம் இந்த மாதிரி கொஞ்சம் மெச்சூர் ஐட்டம் போல் ஸ்டேட்டஸ்லாம் போகிறத விட்டுட்டோம். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம vlogல வந்து பதிவு பண்ணிக்கலாம். இப்போ வேறு ஒரு பத்ம பூஷன் விருது வேறு வாங்கியிருக்காருல, ஸோ அதுக்காக அவருக்கு ஒரு ஸ்பெஷல் பர்த்டேவாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த தடவை.
ஆமாம்,
ஸோ தலை ரசிகர் யாராவது என்ன மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சரி ஓகே, இருந்தாலும்
தலைன்னு சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருந்தாரு. அது விட முடியாது, எப்படின்னாலும் தலை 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 அதுதான் வரும்.
வாய்ப்பே இல்லை. சரி ஓகே, ஏகே ரசிகர் என்ன மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஏகே அவருன்னு சொல்றது உனக்கே புதுசா இருக்கு.
ஆமாம், எனக்கு எப்படின்னா மரியாதை இல்லாமல் பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏகே அஜித்துன்னு சொல்ல கூட எனக்கு வராது, தலை அவ்வளோதான். சரி இருந்தாலும் ஓகே ஏகே சார் அப்படின்னு சொல்லிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்ன்னும் போது வேறு யாரோ பெரிய ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் ஆகும். நம்ம எல்லாருக்குமே அப்படி தான் ஃபீல் ஆகும். இருந்தாலும் நம்ம vlogல வந்து அவர் வந்து பார்க்க போகிறதில்ல, அதனால் நம்ம தலைன்னு கெத்தாக சொல்லிக்கலாம். அவுட்டை தான் தலைன்னு சொல்லக்கூடாது, நம்ம தலைன்னு சொல்லிக்கலாம்ல. ஸோ இன்றைக்கி ஹாப்பி பர்த்டே தலை. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுப்ரீம் மொபைல்ஸில் போய் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரொமோஷன் இருக்குது.
1 ரூபாய்க்கு மொபைல் வாங்க போறோம்.
ஸோ அந்த ப்ரொமோஷனை முடிச்சுட்டு அது என்ன பண்ண போகிறோங்கிறதெல்லாம் தெரில. இப்போ கிளம்ப போகிறோம். சார் காஸ்டியூம்லாம் இருக்கா? சின்ன இது அதுதான் இது உனக்கு கல்யாண நாள் போட்டது, எனக்கு கல்யாண தண்ணிக்கு போட்டதுன்னு நினைக்கிறேன் இந்த சட்டை.
இது என்னடா கல்யாண நாளுக்கு போட்டதுதான். கல்யாணத்தன்னைக்கு இப்படி இந்த ஷர்ட் போட்டிருந்தேன் இல்ல.
ஸோ இந்த ஒயிட் ஷர்ட், ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு ஒயிட் ஷர்ட் எடுத்தேன். ரொம்ப குட்டியாக இருக்குது, இது டைட்டாக வேறு இருக்குது. அதை காட்ட அசிங்கமாக இருக்குன்னு தான் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். கிளம்பலாம், டைம் ஆச்சு. ஸோ வருஷம் வருஷம் உழைப்பாளர் தினம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கம்பெனியில் வேலை வைப்பாங்க. ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் கிட்ட வைப்பாங்க. வந்து அன்றைக்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னா அந்த நாள் வந்து நல்லா, அந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்லா வேலை இருக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம்னு கூட சொல்லலாம்.
சும்மா சொல்லுவாங்க, ஆனால் வருஷம்லாம் வைக்க மாட்டாங்க. இந்த தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் லீவ் விட்டுருவாங்க ஒரு மாதம்லாம் எனக்கெலாம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளும் அதே மாதிரியே நம்ம தொழிலில் இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினங்கனால ஸோ ஒரு 2 மணி நேரம் வேலை போய் பார்த்துட்டு வருவோம். இந்த வருஷம் நல்லா உழைப்பு இருக்கான்ட்டு. சர்மா வெயிலுங்கிறதுனால வெளியே வரவே யோசிக்கிறா, பயப்படுறா. பயங்கரமாக ப்ளீச் அடிக்க தெரியுதுங்களா பின்னாடி? எப்படி இருக்க வெயில் தெரியுமா? இப்படி இருக்க வெயில் இப்படி அடிக்குது.
நம்ம தான் வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நல்லா பாட்டு கேட்டு ஜாலியாக பாடிட்டே வந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு கார் இப்போ வந்தாங்காட்டி ரொம்ப நாள் கழிச்சு பாட்டு கேட்குற மாதிரி இருக்கு.
நம்ம உத்தரப்பிரதேஷ்க்கு வந்துட்டோம் இப்போ.
ஓ ஆமாம் ஆமாம், இன்னைக்கு வேற லீவ் நாள் வேறயா. உத்தரப்பிரதேஷ் இல்லை, குஜராத்,
உத்தரப்பிரதேஷ் தான், யூபி தான், யூபி யூபி யூபி.
பீகார், பீகார், உத்தரப்பிரதேசா.
எஸ்,
ஓ, அந்த சுப்ரீம் மொபைல்ஸ் அங்கே இருக்கு பாருங்க. அந்த சுப்ரீம் மொபைல்ஸ் தான் இருக்கும்.
வார வாரம் வெயிலே நிப்பாட்டி இருக்கிறோம், பயங்கரமாக இருக்க போகுது.
வேற இடமே இல்லை இன்னைக்கு பாட்டேன்.
பார்ப்போம், டக்குன்னு முடிச்சு டக்குன்னு கிளம்பு, இல்லைன்னா அவ்வளோதான்.
ஸோ இப்போ தான் இங்கே தான் ஷூட் முடிச்சுட்டு போனோம். நல்லா ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க சூப்பராக.
டெக்கரேஷன் சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ள கூட்டம் அதிகம், இன்னும் நல்லா ரெஸ்பான்ஸு, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க எல்லாருமே.
ஆமாம், கூட்டம் அதிகம், நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு நல்ல ஜூஸ் கடையாக எனக்கு போகணும்.
சாரு அப்படி கட் பண்ணிக்க, நல்லங்கிறத கட் பண்ணிக்க. ஜூஸ் கடைக்கு போகிறோம், அவ்வளோதான். ஏதோ ஒரு ஜூஸ் கடை போகிறோம், ஜூஸ் குடிக்கிறோம்.
ஒரு சில கடையெல்லாம் சூப்பராக இருக்கும் ஜூஸு, அந்த மாதிரி ஒரு கடை
ஓ
வந்து சுப்ரீம் மொபைல்ஸில் வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. கிஃப்ட்னா நார்மலாக எல்லாரும் கொடுக்கறது தான், மொபைல் வாங்கினா எல்லாரும் கொடுப்பாங்களா அந்த மாதிரி.
மொபைல் கொடுக்கல, ஒரு பேக் கொடுத்தாங்க.
மொபைல் கொடுக்கல, பேக் கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு ஸ்வீட் கொடுத்துருக்காங்க.
தென் இன்னைக்கு வந்து ஓப்பனிங், இன்னைக்கு வந்து ஓப்பனிங் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு ரீ ஓப்பனிங்.
ஓப்பனிங் இல்ல,
இங்கே இல்லைங்க, இன்னைக்கு ஏதோ ஆல்ட்ரு பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நாளா பூட்டி இருந்துச்சோ? ஆமா ஆமா ஆமா
ஸோ அந்த ஓப்பனிங் ஏன்னா ரிப்பன்லாம் வச்சுருந்தாங்க பார்த்தியா, கட் பண்ணி.
ஆமா,
ஸோ அந்த ஓப்பனிங் ஆஃபராக தான் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க போல்.
இது கொடுத்துருந்தாங்க. உள்ள வந்து ஒரு சோன் பப்படி கொடுத்துருக்காங்க.
அது என்னது, சோன் பப்படி, சோனி பப்படி இல்லைம்மா, சோம் பப்படி ஸ்வீட்.
சோனி பப்படி நல்லா பிராண்டட், செம பிராண்டட் இருக்கு.
அதான் நான் நிறைய பேர்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒன்ஸ் மோர் சொல்லிக்கிறேன். கேமரா இந்த பக்கம் திருப்புங்க.
என்னது?
இப்போ நாங்கள் சொன்னோம்ல இந்த சுப்ரீம் கடை, இதே கடையில் தான் பல வருஷத்துக்கு முன்னாடி நான் வேலை செஞ்சேன்.
இந்த கடையிலயா சுப்ரீம்ல ஒர்க் பண்ணாங்க.
ஆஹா, சுப்ரீம் சொல்கிறேன், சுப்ரீம்.
ஆமா ஆமா, அவங்க கூட இப்ப இடையில எங்க பார்த்தாலும் பேசுவாங்க அஸ்வின் கிட்ட.
ஸோ இதே சுப்ரீமு பிரான்ச் இதெல்லாம் வந்து
ஆல்ரெடி நாங்க பழைய வீடியோல சொல்லியிருப்போம், ஆனா இந்த வீடியோல சொல்லியிருக்க மாட்டோம்.
எனக்கும் ஒவ்வொரு டைம் அங்கே ப்ரொமோஷன் போகும்போது என்னது, நானும் இங்கே தான் வேலை செஞ்சேன் அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஓடும். இன்றைக்கி சாரு வந்து ஒரு சின்ன ஷார்ட் எடுத்தாங்க. என்னென்னா அந்த சுப்ரீம் மொபைல்ஸை பார்த்துட்டு கொஞ்சம் திரும்புடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்போ அந்த சுப்ரீம் மொபைல்ஸை பார்க்கும்போது என் மைண்டில் தான் ஓடிட்டு இருந்துச்சு.
ஒரு காலத்துல இங்க வேலை செஞ்சோம்,
ஆமாம், ஒரு காலத்தில் நீயும் எனக்கு சோறு போட்டிருக்கிற அப்படின்னு.
அங்கேயே வந்து ஒர்க் பண்ணி இப்ப அந்த கடைக்கு ப்ரொமோஷன் பண்றதுக்கு, சுப்ரீம் ப்ரொமோஷன் பண்ண நம்ம போயிருக்கோம்.
Super super super.
நீங்கள் எனக்கு கை தட்ட மாட்டீங்க, நானே எனக்கு தட்டிக்கிறேன்.
ஆமாம்மா ஆமாம்மா, ஃபுல்லாக குண்டும் குழியுமா இருக்கு.
எஸ்,
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம டிராஃபிக் இன்னைக்கு லீவ் டைமுங்கிறாங்காட்டி. இதில் வேற என்னோட கிளிப்பு வேற டென்ஷன் பண்ணி விட்டுருச்சு. கடைக்கு போய் நான் என்ன பண்ணிட்டேன், கேட்ச் கிளிப்பு குத்த வேணாம், அது வந்து அவுந்துட்டே வரும்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ஹேர் பின் எடுத்து ஒரு 4-5 ஹேர் பின்னை குத்திட்டு இப்படி எடுத்துட்டு பாருங்க, அவுந்து அவுந்து தொங்குது. கடையில விழுந்துகிட்டே இருக்க கிளிப்பு அவன் பொறுக்கி பொறுக்கி இந்தாடி உன்னோடதான் உன்னோடதான் கூப்பிட்டேன். அது இல்லாம 2 கிளிப் வேற மிஸ் ஆயிடுச்சு, எங்க விழுந்துச்சோ தெரியல.
அடுத்த தடவை கொண்டை போட்டு வந்துரு, தயவு செஞ்சு சொல்கிறேன்.
இது இந்த ஹேர் ஸ்டைல் என் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எங்க அம்மா என்ன ஹேர் ஸ்டைல்னாலும் பண்ணி விட்ருவாங்க, அது எனக்கு பிரச்சனையே இல்லை.
இல்லைன்னா உனக்கு
இந்த தலை சீவுறது எனக்கு மோஸ்ட்லி தெரியாது.
சாரு ஸ்ரீசக்தி தேட்டர் இன்னைக்கு மட்டுமே நிறைய படம் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. எனக்கு இதில் வந்து ஃபேவரட் என்னன்னா டூரிஸ்ட்டு ஃபேமிலி.
எனக்கு சிம்ரன் நம்ம படம்
டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படம் பார்க்கணும். ட்ரைலர்
ரெட்ரோ பாரு, எல்லாம் பேனர்லாம் வச்சிருக்காங்க.
எனக்கு ட்ரைலர் பார்த்ததுலேருந்து அந்த படம் பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு.
ஸ்ரீ கூட்டமா இருக்கும் அப்பா, இன்னைக்கெல்லாம் செம கூட்டமா இருக்கும்.
இன்னைக்கு உமன்ஸ் ஷோ வேற கொடுக்குறாங்கல்ல
இன்னைக்கு காலையே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஸ்ரீசக்தியில உமன்ஸுக்கு நான் போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருந்துச்சு.
உமன்ஸுக்காக.
காலைல எப்படி 10 மணிக்கு நம்ம அந்த ஷோரூம்ல இருக்கணும், 10-11 மணிக்கு அந்த ஷோரூம்குள்ள இருக்கணும். 10 மணிக்கு தான் படம், 9:30க்கே ஏதோ சம்திங் படம்.
ஸோ அதெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு
வாய்ப்பே இல்லை. எனக்கும் ஆசை அந்த கேர்ள்ஸ் மட்டும் தனியாக. நான் என்ன பிளான் பண்ணேன், என் தங்கச்சி என் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்துச்சு, பிரியா இவங்களெல்லாம். அப்புறம் நான் அவங்கள்ட்ட கூப்பிட்டு சொல்லவே இல்லை, எனக்கு கன்ஃபார்மே ஆகலான்னு நான் கேட்டிருந்தேன் ஸ்ரீசக்தியில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு. அப்புறம் அது இதுன்னு ஆகி அஸ்வின் நான் போகல அஸ்வின் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நான் இங்கே வரணும், காலையில் இந்த ஷோரூம்க்கு வரணுன்ட்டே நான் வேணான்ட்டேன்.
பொழப்பு பார்க்கணும்ல.
அதுதானே முக்கியம், படம் முக்கியமாக, படம் எப்போ வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். தெரில ரெட்ரோ படம் எப்படி இருக்குன்னு தெரில. யாராவது பார்த்துருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க படம் எப்படி இருக்குன்ட்டு.
சாரு, இன்னைக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு தெரியா?
பிரியாணியா? வாய்ப்பே இல்லை சாமி.
சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது.
மட்டன் பிரியாணிலாம் எனக்கு வராது, சிக்கன்லயே உங்களுக்குமா வராது அவ்வளோவா.
சரி, மட்டன் குழம்பு
மட்டன் குழம்பு ஓகே. எனக்குமே நேத்துல இருந்து ஒரு மாதிரி டெம்ட் ஆகிட்டே இருந்துச்சு நாக்கு, மட்டன் சாப்பிடணும் மட்டன் சாப்பிடணும்.
ரொம்ப நாள் ஆச்சு,
ரொம்ப நாள் ஆச்சு மட்டன் குழம்பு வச்சு.
நாக்கு செத்து போய் ஒரு மாதிரி இருக்கு.
ஸோ அதனால இன்னைக்கு மட்டன் ஒரு 1/4 கிலோ போதும் எங்கள் 2 பேருக்கு.
போதும், அது போதும்.
1/4 கிலோ வாங்கிட்டு போய் குழம்பு வச்சு திருப்தியாக சாப்பிட்டுட்டு வீடியோ எடிட் பண்ணணும், உட்காந்து
இன்னைக்கு வீடியோ எடிட் பண்ணணும். இன்னைக்கு போய் எடுத்த வீடியோவை இன்னைக்கே போஸ்ட் பண்ணணும். ஸோ அதனால் வந்து
போஸ்ட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இருக்க கண்டென்ட்டை போய் திருப்பி எடுக்கணும், அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்.
இருக்குங்க. ஜாலியாக சுற்றுற மாதிரி தெரியும், பட் ஜாலிலாம் இல்லை. கதவு சாத்துறா.
சூப்பரான ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே தான் எப்போவுமே ஸ்கூல் டைம், ஸ்கூல் முடிஞ்சு அது எக்ஸாம் மதியான டைம்லாம் இருக்கும்ல, அப்போல்லாம் ஸ்கூல் முடிச்சு இங்கே தான் வந்து ஜூஸ் குடிப்போம்.
கரும் ஜூஸ். மா, கரும் ஜூஸா இளநியாடா?
என்னோட சாரு ஐடியிலே பார்த்தீங்கன்னா, லவ்லி சாரு ஐடியில் பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்த கிளிப்பிங்ஸ்லாம் இருக்குது, நான் ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு. ஸோ அதெல்லாம் டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இங்கே தான் எப்போவுமே ஜூஸ் குடிப்போம் வந்து. ஏதோ ஒரு 10 10 ரூபா ஒரு ஒன்று வாங்கி 2 ஷேர் பண்ணிப்போம், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
என்ன குடிக்க போகிறான்னு தெரியல, குடிச்சிட்டு வரோம்.
ம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த கடையில குடிக்கிறேன்.
ஓஹோ,
அந்த மெமரிஸ் வருது. இங்கே தான் நின்றுட்டு, இப்படிதான் ரவுண்டா நின்றுட்டு இருப்போம். நின்றுட்டு அழகா அந்த சேர்ஸ் பார்த்துருக்கீல அந்த வீடியோலாம்,
பார்த்ததில்ல.
இப்படி பண்ணு கொடுத்துருடா, இப்படிதான் ரவுண்டா நிற்போம்.
இதுக்கு முன்னாடி பண்ணு வாங்கினதே இல்லை.
6 பேர், 6-7 பேர் இருப்பாங்க எங்க கேங்ல. மொத்தமா உட்காந்து குடிச்சிட்டு
பெரிய அவெஞ்சர்ஸ் கேங்கோ. பசங்க ஸ்கூலுக்கு வந்து பாரு, 300 பேர் ஒரே கேங்கில் இருப்போம். 6 பேருக்கு பெருசாக பேசுகிற.
எங்களை பத்தி எங்க ஸ்கூல்ல கேட்டு பாப்ப தெரியும்.
அப்படியா? ம், மேடம் ஒரு மேடம் இருக்கு அப்படின்னு வாங்களா?
ஐயோ கழுவி கழுவி ஊத்துவாங்க. என்னது?
மேடம் ஒரு கே கே கே
ஏய்
கேன பசங்களோட சுற்றுவாங்களே அப்படின்னு. ஜூஸ் குடிச்சாச்சு. படுத்ததா பார்த்தீங்கன்னா மட்டன். அது என்னமோ இன்னைக்கு எதையோ பார்த்து டெம்ட் ஆகிட்டேன். ஸோ அதனால் நீங்கள் மட்டன் சாப்பிடணுங்கிற ஆர்வம் வந்துருச்சு. பிரியாணி சாப்பிடணும்னு தான் ஆசை வந்துச்சு. ஆனால் பிரியாணி செஞ்சு தர மாட்டேங்கிறா. சார், மட்டன் பிரியாணி செஞ்சு தருவல?
மட்டன் குழம்பு.
பிரியாணி
எனக்கு அந்த அந்த கரெக்டாக அந்த மட்டன்னா, மட்டன் வந்து வேக வைக்க, சிக்கன் கூட ஓகே, மட்டன் தான் கஷ்டம் ரொம்ப.
அப்பா என்ன சாமி இப்படி சொல்ற?
மட்டன் குழம்புனா வைக்க நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்கும். அதுக்காக அதையே வச்சு எத்தனை தடவை தான் தருவ?
ஏய், இப்போ மட்டன் பிரியாணிக்கெலாம் நம்ம நார்மல் அரிசி போட முடியாது.
பாஸ்மதி நம்ம வீட்டில் இருக்கு.
இது பூச்சி வந்ததான். சீரக சம்பா செஞ்சது நல்லா இருக்கும் மட்டன் பிரியாணி.
எது?
சரி ஒன்று பண்ணுவோம், பிரியாணி குண்டை ஒன்று வாங்கிடுவோமா சின்னதா, அடி பிடிக்காம இருக்க.
சீரக சம்பா. இப்போ ம் எதுக்குமா? ஏன் குக்கரா?
குக்கர்ல வச்சா வெந்து குழஞ்சு போற மாதிரி ஆயிரும், விசில் வைக்க முடியாது பிரியாணியை.
ம், எனக்கு பிரியாணியே வேணாம் விடு. ஹாப்பி.
எனக்கும் பிரியாணி செய்யணுங்கிறது தான் ஆசை அஸ்மின். ஆனால் வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு நான்ஸ்டிக் பாத்திரமா ஒரு அளவுக்கு பெருசாக இருக்கணும், நல்லா கெட்டியா அந்த மாதிரி வேணும். அப்பதான் பிரியாணி செய்யறதுலாம் கரெக்டாக இருக்கும். விசில் வைக்கிறதுலாம் ஆகவே ஆகாது பிரியாணிக்கு.
நான் இவகிட்ட ஒரு 300 ரூபாய்க்கு பில்லை போட்டு பிரியாணி கேட்டால் இவ என்கிட்ட 800 ரூபா பில்லு.
இப்போ அதை வாங்கினா நம்ம அடிக்கடி பிரியாணி செய்யலாம்ல.
இப்போ நான் உனக்கு பாத்திரம் வாங்கி கொடுத்தேன்னா நீ அடிக்கடிக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்துருவ.
கண்டிப்பா செஞ்சு தருவேன், கண்டிப்பா.
ஆ? இப்படி சொல்லி தாங்க ஏதோ ஒரு பாத்திரம் ஒன்று வாங்கினா அடிக்கடி செஞ்சு தரேன்னு.
என்னது என்ன
ஃபைவ் இப்போ வரைக்கும் எதுவுமே செஞ்சு தரல. அதான் யோசிக்கிறேன் என்ன வாங்கி கொடுத்தேன்.
ஒன்றும் வாங்கி தரல.
ஆ, அதாவது மண் சட்டியில் மீன் குழம்பு மண் சட்டியில் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு ஒரு மண்.
மீன் இங்கே இருங்க, இங்கே இருங்க. மண் சட்டி வாங்கினோடனே ஃபர்ஸ்ட் நாள் மீன் குழம்பு வச்சேன். அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு கூட வச்சு கொடுத்துருக்கேன். பருப்பு எல்லாத்துலேயும் அதில் வைப்பேன். சாம்பார் பச்சை பயிரெலாம் கிடையாதெல்லாம் மண் சட்டியில் தான் வைப்பேன். அது எப்படி உடஞ்சி போயிடுச்சு. அது நான் என்ன பண்ணுவேன்? ஆனால் இருந்த வரைக்கும் நான் வச்சுட்டு தான் இருந்தேன். பருப்பு கடையிறது, தாளிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ஆ. இப்போ
இப்போ அந்த பிரியாணி பாத்திரம் மட்டும் நமக்கு நல்லா தேடி ஒரு நல்ல பாத்திரமா வாங்கி தந்தேன்னா அடிக்கடி வெஜ் புலாவ், புதினா புலாவ், mushroom pulao.
ஐயோ, நீ எதுவும் செய்ய மாட்டேன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு சிரிச்சுக்கிறேன். உனக்கு இப்போ பாத்திரம் வாங்கி தரேன், எனக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு தரியா?
ஓகே.
ஆ, நீ தான் செஞ்சு தரணும். என்ன வேலை வாங்கி ஏதாவது பண்ண.
ஏய் என்னடா அத்தனை எப்பறம் நான் செய்யறது?
சரி, வெங்காயம் வெட்டி தரேன்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. சீரக சம்பா அரிசி வாங்கிட்டு போயிரு ஒரு அரை.
பாஸ்மதி.
எனக்கு பாஸ்மதி பிடிக்காது.
என்னங்க எல்லாமே இவளுக்கு என்னவோ அதை தான் பண்ண சொல்கிறாளே தவிர எனக்கு என்னன்னு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா.
இந்த பாஸ்மதி எனக்கு அந்த பதம்லாம் தெரியாது.
நான் பொண்டாட்டியை டிவோர்ஸ் பண்ணுறேன். உனக்கு எனக்கு டிவோர்ஸ்டி, உனக்கு எனக்கு டிவோர்ஸ்டி. எனி புது பெண்கள் மணப்பெண்கள் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
பாஸ்மதி அரிசி வந்து எனக்கு ஏய்
பிரியாணி செய்ய தெரிஞ்சா. வேணாம் எனக்கு, நீ வேணாண்டி எனக்கு டிவோர்ஸ்டி.
பாஸ்மதி அரிசிலாம் எனக்கு அந்த உடஞ்சி போயிடும்.
கோ வெளியே கோ, கதவை திறந்து வெளியே கோ.
போயிட்டோன்னா
சரி, செஞ்சு கொடுத்துருப்பா, பிரியாணி செஞ்சு கொடுத்துருப்பா. பாய் மட்டன் அரை கிலோ கொஞ்சம் பீஸா போடுங்க பாய், எலும்பு வேணும்.
மட்டன் வாங்க வந்திருக்கோம். பீஸா போடுறாரு, நல்லா இருக்கும். பீஸா வாங்குங்க அஸ்வின், கொழுப்பு போடாம.
பீஸ் வேணும்.
கம்மியாக
ஆமாம் ஆமாம், எலும்பு கம்மியாக வேணும்.
நீ ஊற்ற மாட்டேனா ஊற்றி வேக வைக்கிறீங்க இல்லையா,
ஆ
ஆ
ட்ரையாக எடுத்து வச்சுக்கிறீங்க. இதை எடுத்து வச்சுட்டுமே என்ன பண்ணுறீங்கன்னா, தாளிக்கிற முறை எப்படின்னா, கொஞ்சம் எண்ணெய் எவ்வளோ அரிசி போடுவீங்க?
ஒரு அரை கிலோ.
அரை கிலோ அரிசிக்கு இந்த அரை கிலோ கறி தேவையில்லை.
ம்
ஒரு 300 கிராம் கறி போட்டுட்டு ஒரு 200 கிராம் 250 கிராம் எடுத்து கிரேவி மாதிரி பண்ணிக்கோங்க.
ம்
பிரியாணியில் போட்ட கறி சாப்பிட்டா டேஸ்ட் வராது. அந்த கறி வந்து உடஞ்சி பிரியாணிக்கு தான் டேஸ்ட்.
ம்
அந்த கிரேவிக்கு எடுத்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா சைடிஷ் நல்லாயிருக்கும்.
ம்
அப்போ உங்களுக்கு அந்த பிரியாணியை வந்து தாளிக்கிறப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, எண்ணெய் வந்து அரை லிட்டரு அரை கிலோ செய்கிறதுக்கு ஒரு 100 மில்லி கல்லெண்ணெய் ஊற்றுறீங்க.
கடலெண்ணெய்,
கடலை எண்ணெய் 100 மில்லி ஒரு பாத்திரத்தை ஊற்றுறீங்க. குக்கர்லேயே ஊற்றுறீங்கன்னு வைங்களேன்.
ம்
குக்கரில் தேவையில்லை, அதான் வேக வச்சிடுறீங்களே. ஒரு பாத்திரத்தில் ஊற்றி 100 மில்லி ஒரு 2 பச்சை மிளகாய் கிள்ளி அந்த எண்ணெய் சூடானது போடுறீங்க. டப்பு டப்புன்னு வெடிக்கும். அதை மூடி வச்சுட்டு அந்த வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம், சரி சின்ன வெங்காயம் இன்னும் போட்டால் நல்லா டேஸ்ட் வரும். நல்லா சின்ன வெங்காயத்தை அறுத்து நல்லா போட்டு லைட்டாக பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு எவ்வளோ போடுவீங்க?
இஞ்சி பூண்டு
இஞ்சி எவ்வளோ போடுவீங்க? பூண்டு எவ்வளோ போடுவீங்க? ஒரு கிலோ
ஒரு பாக்கெட் வருது.
கொஞ்சம் கொஞ்சம், ஒரு ஒரு கை அந்த அளவு.
50 கிராம் போடுங்க.
50 கிராம்.
அரை கிலோவுக்கு, ஒரு கிலோவுக்கு 100 கிராம், அரை கிலோவுக்கு 50 கிராம், 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு
5 ரூபா பாக்கெட் ஒன்று.
ம்
ரெண்டையும் வச்சு ஒரு அரை அரைச்சி அதை இப்போ எண்ணெய் அந்த வெங்காயம் போட்டு வணக்கணுமே அதை போட்டு அரைச்சி அப்புறம் பச்சை மிளகா இது பட்டை வந்து ஒரு 5 கிராம் தான் போடுங்க. ஒரு கிலோவுக்கே 10 கிராம் தான் பட்டை.
ம்
5 கிராம் பட்டை, 2 ஏலக்காய், 1 கிராம்பு தான் வைக்கணும்.
ம்
கிராம்பு எவ்வளோ அதிகமாக சேர்த்துறீங்களோ சாப்பிட்டதுமே நெஞ்சு கறிக்கும், சேர்த்துக்கூடாது. இந்த தேய்ச்சி அதெல்லாம் அரைச்சி அந்த இஞ்சி பூண்டு இந்த போட்டு வணக்கணும் நல்லா ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் இந்த பட்டை கிராம்பு போட்டு அப்படியே லைட்டாக ஒரு வணக்கு வணக்கிட்டு அடுத்து தக்காளி போடணும். தக்காளி எவ்வளோ போடுவீங்க ஒரு கிலோவுக்கு?
ம். ஒரு 3 2 தக்காளி.
2 தக்காளி போதும் இதுக்கு.
ஆ.
2 தக்காளி போடுங்க. 2 தக்காளி போட்டு வணக்கி விட்டுட்டு அப்படியே மிளகாத்தூள், அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு லைட்டாக போட்டு இந்த கறி வணக்கி வச்சுருக்கீங்கல்ல, அதை எடுத்து உள்ளே போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டு ஒரு மூடி வச்சிட்டிங்கன்னா, அது மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொத்தமல்லி தழை, புதினா தழை சும்மா கிள்ளி வச்சு அப்படியே போட்டு ஒரு காலில் அப்படியே ஒரு கலக்கி விட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அரிசியை போட்டுடலாம்.
ம்.
இதுக்கு இடையில நீங்கள் சேர்த்தக்கூடாத விஷயங்கள் என்ன தெரியுமா? பிரியாணி இலை, அன்னாச்சி மொக்கு,
ஆ. ம்.
இந்த சோம்பு, இதெல்லாம் சேர்த்தக்கூடாது. இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா தான் என்ன பண்ணுறதுன்னா பாய் பிரியாணி மாதிரி வர்றது இல்லைன்னு விட்டு உங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்.
ஆ.
கரெக்டா?
ஆமா.
ஏம்மா இதுதான் உண்மை.
கரெக்ட். ஓ.
பாய் பிரியாணி ஆகிறது இல்லை அப்படின்னு விட்டு வாசமே வெளியில் போகாது. இந்த பிரியாணி இலை, அன்னாச்சி மொக்கெல்லாம் போட்டிங்கன்னா அந்த பாத்திரத்துக்குள்ளேயே அடங்கிடும்.
ம்.
வெஜிடபிள் பிரியாணி ஆயிரும். நீங்கள் ஆக்கிற பிரியாணி டேஸ்ட் வர்றதில்லை, எதுவுமே கிடையாது.
ம். மசாலா ஏதாவது போடுவீங்களா?
சிம்பிள் இதுதான். இந்த ஒரு எக்ஸ்ட்ரா நீங்கள் போடுறது தான் அந்த வந்து அமிர்த நஞ்சாயிருது.
ஆமா.
புரியுதுங்களா? எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கூடாது. வெறும் பட்டை கிராம்பு இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்தி பாருங்க. பக்கத்து வீட்டில் கேட்பாங்க, என்ன இன்னைக்கு என்ன வீட்டில் விசேஷமா பிரியாணியான்னு கேட்பாங்க.
சரி, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உண்மையிலுமே இன்னைக்கு இதுதான் நான் தம்பி, நீங்கள் இது எல்லாமே வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்களா?
குக்கர்ல வைக்கிறது பெஸ்ட்டா இல்ல அண்டால?
நீங்கள் இது தேவைங்கிறத வந்து நீங்கள் சென்சர் பண்ணிக்கணும்.
ஆ.
பண்ணிக்கலாம். என்ன இந்த அன்னாச்சி மூக்கு, பிரியாணி இலை இதெல்லாம் போடக்கூடாது.
Okay okay.
போடாமல் செஞ்சு பாருங்களேன். இன்னைக்கு நான் சொல்கிற ஒரு மெத்தடில் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம்.
கடலை.
டேஸ்ட்டுக்காக இப்போ நம்ம உணவு வந்து எப்படின்னா, அதை சேர்த்தாத உடம்பு கொலஸ்ட்ராலு, இதுக்கு
ஆ.
ம்.
சேர்த்தாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. ஒரு நம்ம கல்லெண்ணெயெல்லாம் ஒதுக்கணுங்காட்டி தான் அந்த முழங்கால் வலி வருது. புரியுதுங்களா?
ம்.
ஒரு வண்டி ஓடுதுன்னா மிஷின் அதுக்கு வந்து ஒரு எண்ணெய் பசை இருந்தால் தானே அந்த ஒரு இன்ஜின் வந்து வரவரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக போகும். மனிதனுக்கு தேவையே வந்து அந்த மூட்டுக்கெல்லாமே வந்து கல்லெண்ணெய், இந்த வெண்டைக்காய், அது இதுன்னு அந்த காய்கறி இதெல்லாமே வந்து ஒரு சத்து தான். கறியிலேயே வந்து கொழுப்பு இருக்கணும்.
ம்.
ஆனால் அந்த காலத்தில் வந்து எங்கே கறி கொழுப்பாக இருக்குதோ அங்கே தான் கறி வாங்குவாங்க. இன்னைக்கு என்னடான்னா அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். இந்த விஷத்தை எப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோமோ, என்னங்க அது வந்து விஷம், சாப்பிடக்கூடாது.
பிராய்லர்.
ஆனால் அதைத்தான் சாப்பிடுதுங்க. இந்த செல்போன் மாதிரி அதுகிட்ட போய் ஈஸியாக சேர்ந்துக்கிச்சு மக்கள்கிட்ட.
ஆமா.
என்னங்க, ஆனால் இதை பிரிக்க முடியல. இப்போ இதே வந்து என் வீட்டுக்கே பிரியாணி வெட்டிட்டு போனோன்னா அது வந்து சில்லி வேணும்.
ஆமா.
என்னங்க, இல்லைன்னா கிரேவி வேணும். இதில் நீங்கள் இவ்வளோ போட வேண்டியதே இல்லை. அரை கிலோவுக்கு அரை கிலோ போடணும் தேவையில்லை. நம்ம என்ன பிஸ்னஸாக பண்ண போகிறோம், எடுக்கிறப்பல பீஸ் வரணுங்கிறதுக்கு.
ம்.
இதில் வந்து பீஸ் வந்து நம்ம சாப்பிட முடியாதும்மா பிரியாணியில். அதை நீ ஓரளவுக்கு உடச்சிடணும். கறி வந்து சாப்பாட்டோட மிக்ஸ் ஆகிறப்போ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அந்த பிரியாணி தான் டேஸ்ட்டு, கறி
ம்.
ம்.
டேஸ்ட் கிடையாது. அந்த இதுலேருந்து ஒரு பகுதியை எடுத்து நீங்கள் கிரேவி வச்சிட்டிங்கன்னா அதை சேர்த்து சாப்பிட்றப்போ
ம். ஆ.
மேடம் அரிசி வாங்க போயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாத்திரம், பிரியாணி செய்ய பாத்திரம் வாங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாய் ஒரு நல்ல ஐடியா சொல்லியிருக்காப்புல.
பிரியாணி பாத்திரம் கொடுங்க.
அதிகபட்சம் 2 பேர் தானே சாப்பிட போகிறோம். ஒரு 4 பேருக்கு வைங்கண்ணா.
ஒரு 2 கிலோ பிடிக்கிற மாதிரி. ஆல்ரெடி யாராவது வந்தாங்கன்னா செய்யறது அந்த மாதிரி.
அதான் ஒரு 4 பேருக்கு மட்டும் வாங்க. ஸோ பாத்திரம் வாங்கியாச்சு. ஏன்னா பெருசாக இருக்குமா? போட்டாச்சு.
786 ரூபா, 6 ரூபா கம்மி பண்ணியிருக்காரு.
ஒரு 6 பேருக்கு சமைக்கலாம்ல, அந்த மாதிரி தானே இருக்கு. பின்னாடி கீழே வச்சுடா,
10 பேர்.
கொஞ்சம் ஆடாத மாதிரி கவுத்து வச்சிரு. நீ இப்படி வச்சு நான் ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஏ க்ளீனாக வச்சுருக்கேன்.
Thank you thank you thank you.
இப்படியே வச்சிருந்தீங்கன்னா சந்தோஷம்.
அப்போ சமைக்கிறதுக்கு எடுக்க வேணாமா வெளியா?
ஸோ அப்படியே கடுப்பாகுது.
சரி வாங்கலாம். ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பிஞ்சு போய் வந்துருக்கோம். போகும்போது எப்படி இருந்தோம், இப்போ பாருங்க அப்படியே பிஞ்சு போன மாதிரி இருக்கும்.
என்ன சொல்றதுக்கு, எவ்வளோ வெயில்.
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதான்
மாசத்துல ஒன்றாவது நாள் இது, அவ்வளோ வெயில் அடிக்குது.
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னது மணி 12, மதியம் டைம் தான், 12 இல்லை, ஒரு மதியம் டைம் தான்,
ஒரு 1.5
1:30 அந்த ரேஞ்சு தான் இருக்கும். இப்போ வரைக்கும் தான் வேலை எங்களுக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ இதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப அலைச்சலாக இருக்குல்ல.
அதெல்லாம் 11 மணிக்கு போனோம்.
இப்போ இதுக்கு மேலே வேலை இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து நாங்கள் காட்ட போகிறதில்ல. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அடுத்து சமைக்கிறோம்.
என்ன இருக்கு அடுத்து சமைக்கிறது. அது வந்து சாருஸ் லைஃப் ஸ்டைலில் வரும் அந்த vlog.
So பாய் சொன்ன மாதிரி மட்டன், அதான் எப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு என்னென்ன பிரியாணி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தா.
யாருமே அதை சொல்ல மாட்டாங்க. அவர் வந்து இந்த மாதிரி இது என்னது
என்னென்ன போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் சொன்னதெல்லாம் போடக்கூடாது, என்னென்ன போடணும் அப்படிங்கிறத கிளியராக சொன்னார்.
என்னென்ன போடக்கூடாது அப்படிங்கிறதையும் கிளியராக சொல்லியிருந்தாரு.
ஸோ அதை மாதிரி தான் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ அவர் சொன்ன மாதிரியே நான் இப்போ செஞ்சு பார்க்க போகிறேன்.
ஸோ இப்போ தான் போய் குளிச்சுட்டு இல்லைன்னா மூஞ்சி கழுவிட்டு வரணும். ஏன்னா பயங்கர வெயிலாக இருக்குது. ஸோ எல்லாருமே வீட்டில் கொஞ்சம் சேஃபாக இருங்க.
நமக்கெல்லாம் குளிக்க டைம் இல்லை. நான் போய் இப்போ சமைக்க ஆரம்பிச்சேன்.
வேர்க்குரு பவுடர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இந்த டைமில் கண்டிப்பாக தேவைப்படும். நல்லா சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய தேவைப்படுச்சு.
இப்போதான் நான் வேர்க்குரு பவுட்ரு கூட வாங்கிட்டு போய் எங்கள் பாட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். ஃபுல்லாக அந்த ரெட் ரெட்டாக வந்துருச்சு இந்த வேர்க்குரு. ஸோ எல்லாரும் கொஞ்சம் சேஃபாக இருங்க.
ஸோ
ரெண்டு ரெண்டு வேளை குளிச்சிருங்க.
ஆமாம். ஸோ ஒன்ஸ் அகைன் அனைவருக்கும் இனிய மே தின உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானால் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.